வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி பில் பண்ணணும் கணக்கெடுப்பு படிவத்துல உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்க எந்த பூத்துல ஓட்டு போறீங்கன்றதும் உங்க போட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதுல புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்ப கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம் மேல இருக்கிறது ஒன்னு கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்கு அது ரெண்டு மூணு பண்ணிக்கலாம் ஒன்னு ஒன்னு எலக்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு மூணு எப்படின்றதை அடுத்து பாக்கலாம்

இப்போ இந்த எலக்டார் இந்த எலெக்டர் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலக்டர் அவரு ஆயிரத்தி ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தைய பாதுகாப்பு பெயர் அதாவது குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு ஓட்டர் ஐடி நம்பர் துணைவியார் அவர் திருமணமாகி இருந்தா அவர் மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியார் அவருடைய கணவருடைய பெயரை போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயரை போட்டுருவாரு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நான் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டெடி நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐபோன் போட்டுருங்க அடுத்தது உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவுமுறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு எந்த மாநிலத்தில் இருந்தாரு அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டர் இருந்தாலும் அந்த டீடைல் ஃபில் பண்ணணும் இப்போ சட்டமன்ற தொகுதி பேர் பாத்தீங்கன்னா மன்னாடி இப்போ சட்டமன்றத் தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தில என்னென்னவோ அதை போடணும் இப்போ மன்னாடிப்பட்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு அதனால பதினஞ்சு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுட்டு பி எல்ஓ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த எலக்ட் இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாரு ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பாக்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்கே ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றா அவருடைய டீடைல் இங்க பில் பண்ணிடுறாரு பில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்கே பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் உறவினர் யார் அப்பா தான் அவருடைய அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன நினைச்சாரு அப்பாவுடைய உறவினர் பெயர் அப்பாவுடைய சேகர் அவங்க அப்பாவுடைய உறவினர் பெயர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் எந்த மாநிலம் இந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னோ அதெல்லாம் பில் பண்ணிட்டு போட்டுரு அடுத்தது இந்த ரெண்டு ஆயிரத்தி ரெண்டு தான் இப்போ ஒரு எலெக்டார் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய பேர் ரெண்டாயிரத்து ரெண்டில் இல்லை அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்லேயும் யாரோ ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லை இவர் மட்டும்தான் இப்போ ரெண்டாயிரத்து அஞ்சில் இருபத்தஞ்சில இருக்கார் ரெண்டாயிரத்து ரெண்டில் இவர் உறவுமுறையில் யாருமே இல்லைன்ற பட்சத்தில் இவர் மேலே இருக்க இந்த ஒன்றா நம்பர் ஃபீல்டில் இருக்குது இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஏலை போயிட்டு சமைச்சி படிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கறக்கு படிவத்தை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி